ஒரு நூறு கிராம் அளவுக்கு கொழுப்பு, மட்டன் கொழுப்பு வச்சு இப்போ வந்து குஸ்கா பண்ண போகிறோம். நல்ல மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். நம்ம மட்டன்லாம் வாங்கினா சூப்பராக அந்த மாதிரி கொழுப்பு மீ கொஞ்சம் இருந்ததுன்னா அதை எடுத்து தனியாக வச்சுட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை போல் நம்ம வந்து பிரியாணி மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பு கரண்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, நாலு துண்டு பட்டை இந்த சைஸில், அப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா பட்டை கிராம்பு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து மட்டனோட கொழுப்பு எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி கொழுப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்குனதுக்கப்புறமா மூணு வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்து வதக்கி விடுவோம். நல்லா வெங்காயம் வந்து கலர் மாதிரி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதங்க விட்டுறலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த மட்டனோட கொழுப்பு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு இந்த ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். ஒரு கிலோவுக்கு நான் அஞ்சு போடுவேன். இப்போ நம்ம வந்து அரை கிலோ செய்ய போகிறோமா, அதனால ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுத்து ரெண்டு தக்காளி, காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை, கூடவே நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுருவோம் இதையெல்லாம். அடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விடுவோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதெல்லாம் வதங்கி வேகட்டும். அதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. தக்காளி, புதினா, மல்லித்தழை, பச்சை மிளகாய் எல்லாமே சூப்பராக வதங்கி நல்ல ஜம்முன்னு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கரெக்டாக அரை கிலோ அரிசி இந்த கப்பில் ஒரு கப் அரிசி இருந்தது, அதில் தான் இப்போ தண்ணி அளந்து ஊற்றுறேன். ஒன்று ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பாருங்கள், லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் ஒரு பாதி லெமன் புழிஞ்சுக்கிறேன். இப்போ அரிசி போட்டுடலாம். அரிசியும் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரிசியவும் சேர்த்துடலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
அடுத்து உப்பு போட்டுடலாம். நம்ம முதல்ல கொழுப்பு வெங்காயம்லாம் வதக்குறப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், ஆனாலும் அது பத்தாது இல்லையா, அதனால் உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே நல்லா அந்த தண்ணியோட லெவல் வந்து உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நல்லா அந்த தண்ணியோட லெவலும் அரிசியும் ஒரே மாதிரி வரும் பார்த்தீங்களா. அந்த டைமில் நம்ம தம் வைக்கணும். இனி கொஞ்சம் நேரம் வேகட்டும். தண்ணி எப்படி வற்றிருக்குன்னு, ஆ சூப்பர், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ நமக்கு தம் போடுறப்போ அரிசி வந்து அந்த தம்மில் தான் வேகும். எப்படி நீங்கள் அரிசி பிரியாணி செஞ்சிங்கனாலும் இந்த மாதிரி அரிசி வந்து வெந்திருக்காது. அந்த தம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் தான் அரிசி வேகும். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணியோட அந்த அரிசி வந்து பக்குவமாக நல்லா குழையாமல் வேகும். அவ்வளோதான். இப்போ இந்த லெவலுக்கு வந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம். ஒரு பக்கம் நான் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுடலாம். ஒரு இலையை உள்ளே போட்டு மூடி போட்டுடலாம். இப்போ தோசைக்கல் மேலே எடுத்து வச்சிடலாம். நல்லா அவ்வளோதான், தோசைக்கல்ல வச்சாச்சு. அப்படியே இதுக்கு மேலே கொஞ்சம் தேவைப்பட்டால் ஆவியெல்லாம் வெளியில் வர மாதிரி இருந்ததுன்னா நல்லா இது மேலே ஒரு வெயிட் ஒன்று தூக்கி வச்சிட்டோம்னா ஆவியெல்லாம் இந்த சைட்ல எல்லாம் வெளியில் வராது, நல்லா இறுக்கமாக மூடிக்கும். அதனால் வெயிட் வச்சாச்சு. அப்படியே இருபது நிமிஷம் அப்படியே தம் விட்டுறலாம். அப்புறம் பார்க்கலாம். இருபது நிமிஷம் தண்ணி எந்த அளவு இருக்கோ அதை பொறுத்து நான் இருபது நிமிஷம் விட்டேன். நீங்கள் தண்ணி லெவல் கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் கூட வச்சுருந்துட்டு வேகலைன்னா மறுபடியும் நீங்கள் கிளறி விட்டு மறுபடியும் இதே போல் வச்சுக்கலாம். ஒரே டைமில் நீங்கள் பத்து நிமிஷம் வச்சுக்கணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. இடையில நீங்கள் ஓப்பன் பண்ணியும் பார்த்துக்கலாம். அப்படி அவ்வளோதான். சொட்டு தண்ணி இல்லை, நல்லா உதிரி உதிரியாக அருமையான Empty biryani ரெடி. அதாவது கொழுப்பு போட்ட பிரியாணி ரெடி. நம்ம மட்டன் பிரியாணியை தோற்று போயிடும். இந்த கொஞ்சமாக நூறு கிராம் கொழுப்பில் அருமையாக ஒரு அரை கிலோ அரிசி போட்டு சூப்பராக பண்ணலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நூறு கிராம் கறியில் சூப்பர் பிரியாணி ரெடி. நீங்களும் இதே போல் மட்டன் வாங்கினீங்கன்னா அதில் இருக்க கொஞ்சமாக ஒரு கொழுப்பு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா பிரியாணிக்கு பிரியாணி ஆச்சு, மட்டன் குழம்புக்கு மட்டன் குழம்பும் ஆச்சு இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு இல்லை, உங்கள் வீட்டில் மட்டன் வாங்குறப்ப இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.